ஏத்தி போடுங்க டிரைவர் என்ன 17 வண்டி மாடு பிடிக்காம அடிவண்டு போறாங்க, ஏத்தி போடுங்க.
இங்க நிற்கிற வண்டி இங்கே நின்று சுற்றுற மாதிரி இருக்காதா வண்டி?
ஆ சவுண்ட் எப்படி ஜென்ரேட்டர் ஓடுதுடா.
ஓட்டு ஓட்டு கிளைமேட்
போடு கார் போடு. நான் சாப்பிடுவோம்னு இறக்கப்படாண்டாங்க, அதனால நான் நீங்க போய் சாப்பிடுங்க. போடு கார். முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அவர்களுடைய மாடு. கார் போட்டு, கார் போட்டு. பஸ் கிடக்கு, யார் மாடு பிடிக்க? ஐயப்பன் மாட்டை உள்ள சேர்த்துக்க. பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, மாட்டை உள்ள சேர்த்துக்க.
பைத்துருமா பைத்துருமா.
முதலாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் அப்துல் பாசித். தற்போது இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு.
வா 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 வா.
மூன்றாவதாக அரிம்பளம் SP Selvaraj அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் 14 வண்டிகள், 17 வண்டிகள். போட்டு கார் போட்டு. தற்பொழுது முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார். கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. 17 வண்டிகள் போடு காரு. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் கமல். 17 வண்டி பார்வையாளர்கள் கவனமாக இருந்துக்கிறோம். இரண்டாவதாக அரிம்பளம் SP Selvaraj. மூன்றாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆச்சாரி மஞ்சக்கரை ஆகாசரி.
எப்படி அந்த காலம் இருக்கு பாருங்க, பழைய காலம். தாத்தா தான்.
17 வண்டி அனல் பறக்குது.
அதேதான் அதே தானா? ஏன் அது வித்து போயிடுச்சா? அது இல்லையா? அது
முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
அது கடை போடுறதுல கிடக்கு. அதே மாதிரி இருக்கும் பாருங்க.
இரண்டாவதாக
இது தலையை ஓடுறத பார்த்தா
அரிம்பளம் SP Selvaraj அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மஞ்சக்கரை ஆகாசரி. கார் போட்டோம். பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆச்சாரி லேசா போட்டு பாரு. பைக் வாங்கயா, பைக் வாங்கயா.
Auto auto.
முன்னாடி போற பைக் போயிருங்க. பைக் போயா, பைக் போ, மாடு கூட பைக் போ. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். இரண்டாவதாக அரிம்பளம் SP Selvaraj. மூன்றாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் குறும்புற கோட்டை TN 55 Sridhar.
நான்காவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி, மஞ்சக்கரை ஆகா சரி, பட்டாங்காடு துளசிராமன் பிரதர். ஐந்தாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda SSR Nandakumar, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. தற்பொழுது ஏழாவதாக கரையப்பட்டி துரைராஜ தேவர், சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி.
ஓடுதா?
எட்டாவதாக இரண்டாவதாக அரிம்பளம் SP Selvaraj. மூன்றாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் குருந்தர கோட்டை TN 55 Sridhar. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. ஐந்தாவதாக கரையப்பட்டி துரைராஜ தேவர், சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. 6 7 எல்லாம் கடந்து பின்னி வருது பாப்போம். பஞ்சக்கரையா, ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர்ஷா, கோராவயல்காடு காளியம்மனா, பூக்கொள்ளையா, மாவூர் AR ராமச்சந்திரனா, எங்க பாப்பா? டாட்டாஜி கடை கவனம் கவனம். டேய் தம்பிடா. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda SSR Nandakumar. தற்பொழுது முதலாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda SSR Nandakumar, Amaravathi Pudur Velukrishnan Ambalam.
ஏ பைக்கை ஓரம் எடுத்து போடுங்கய்யா.
தற்பொழுது இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர், சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் புரந்தர கோட்டை TN 55 Sridhar. இரண்டாவதாக புதுப்பட்டி அமராவதி புதூர், மூன்றாவதாக கரையப்பட்டி, நான்காவதாக அரிம்பளம், ஐந்தாவதாக SP Selvaraj. வேகத்தட கவனம் கவனம். ஃபேமிலி கபினேஷ் புரந்தர கோட்டை TN 55 Sridhar அவர்களுடைய மாட். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசி அருண் விக்ராந்த். 22 ஜீரோ 2 போராடா இல்லையா முன்னாடி?
ஏய் மார்க்கம் உள்ள விழுந்துடாதயா.
17 வண்டி 5 மாடு தனியா. அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மணக்காவலத்தை அருண் சுந்தரா. அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியன். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்கமுத்து. நான்காவதாக K Pudupatti K A Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam, Meenikanda SSR Nandakumar. ஓட்டி வருகின்ற சாரதி நல்லுத்தேவர். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக மாவூர் AR Ramachandran, motor அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஏழாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி, மச்சக்கரை ஆகாசரி. பைக்கா பைக்கு முன்னாடி வந்தாங்க, வந்துட்டார், வந்து அவர் கொடிக்கு போறார். திரும்ப முன்னாடி வந்துருங்க மாப்பிள்ளை, அவர் கொஞ்சம் வழிய விடுங்க, அவர் கொடிக்கு போறார். சொல்றாரு, அவர் கொடி இருப்ப போறார். தலிகை அவர் விடுங்க. 70ல போறாரு, நம்ம ஓவர் டேக் பண்ணி. தற்பொழுது முதலாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ், குருந்தரகோட்டை TN 55 Sridhar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், அரசர்குளம் சிவந்தி அம்மன். கார் போட்டோம், கார் போட்டோம், போங்க. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர், சொக்கலிங்கபுதூர் ராமகோனார் நினைவாக சக்தி. நான்காவதாக K Pudupatti K Ambal, Amaravathi Pudur Velukrishnan Ambalam, Meenikanda SSR Nandakumar.
என்னப்பா பாம்பு கொஞ்சம் அரைக்குது. ஆ
ஐந்தாவதாக மாவூர் AR Ramachandran, பட்டணம் காத்தாயின் நினைவாக அகிலேஸ்வரன்.
கோழி அவுக்குதா?
வந்திருக்காரா?
17 மாட்டுல 4 மாடு தனியா. கபினேஷ் அவர்களுடைய மாடு TN 55 Sridhar Kurundara கோட்டை. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கொக்கலிங்கம்பூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி அவர்களுடைய மாடு. நான்காவதாக கொடி இந்த இதுல கிரணிப்பட்டி ஆறு நமக்கு தேத்தாம்பட்டி ரோட்ல ரைட்ல உள்ள விட்டுருந்தேன்.
இதெல்லாம் பட்டு
இருந்தே மாடு வந்துருச்சுனே. மூணாம் மாடு பக்கத்துல வருதா இல்ல போயிடலாமா பாருங்க.
இறங்கி
பைய பைய நின்று மாடு மாடு
ஏ திரும்புடா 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 ஓட்டா. ஏ அவங்க போயிட்டாங்க, அவங்க விட்டா போயிருப்பாங்க புதுப்பட்டிக்கு.
வெளில போயிட்டேன்.
இருக்கா?
இதான் கம்பெனி. ஏய், என்ன மொத மாடா போயிட்டு போயிட்டு
காட்டிடுமா திருப்பி?
மொத மாடா போயிட்டு இருக்குல்ல.
நேஷனல் டைலர் முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியே அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன். இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran பட்டணம் காத்தாயி நினைவாக அகிலேஸ்வரன் மோட்டார் அழகிய நினைவாக மோட்டார் கணேசன். மூன்றாவதாக கரத கோட்டை ஸ்ரீதர். ஐந்தாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி மஞ்சக்கரை ஆகாசரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர். ஏழாவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோளார் நினைவாக ரத்தீஸ்வரன் கார்போட்டம். முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன்னு அரிம்பளம் சேத்துவேல் செல்லையனார் அரசர் குலம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தர பாண்டியன் ஓட்டுற மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கு.
அப்படியே முன்னாடி
தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
ஏன் எவ்வளோ கேப்ப உட்கார.
ஏ பூரா இடம்.
தனியா போயிட்டாப்புல. அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டி ஓட்டுற மாடு மதமாடு தனியா போயிருக்கு. தற்பொழுது இரண்டாவதாக மாவூர் ஏ.ஆர். ராமச்சந்திரன் பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் ஈகிலா சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. நான்காவதாக Arimbalam bros family Kabinesh Kurunthirakottai TN 55 Sridhar. ஐந்தாவதாக மஞ்சக்கரை ஆகாசரி முத்து பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர் கார்போட்டோ. ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
லைட்டா காமிச்சு லைட்டா காமிச்சு போயிட்டே இருப்பாங்க.
மாட்டை சேர முன்னாடி போ, மைக்கு கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஆறு மாட்டை சேர விடுங்க. முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. கமல் சுந்தரபாண்டி ஓட்டுற மாடு முதல் மாடு தனியா. தற்பொழுது இரண்டாவதாக மாவூர் ஏ.ஆர். ராமச்சந்திரன் பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன். மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் அரிம்பளம் சலீம் ஓட்டுற மாடு. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்கமுத்து பட்டாங்காடு சிலம்பரசன் கார் போட்டு. நான்காவதாக Arimbalam rose family Kabinesh Kurunthirakottai TN 55 Sridhar Brahmanavayal Muthukannan Achari. ஆறாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஏ கவனம் கவனம்,
நீ கவனத்தா என்னக்கா ஆடு வண்டி
ரெண்டு பக்கம் புளிய மரம் இருக்கு, கவனமா வாங்க. எல்லாம் அலசி போகுது. ஒண்ணு காம்ப்ளெக்ஸுக்குள்ள போகுது, ஒண்ணு கறி கடைக்குள்ள போகுது. முத மாடு தனியா போயிருச்சுனே மைக்கு வண்டிக்கு முன்னாடி 1 கிலோமீட்டர் கேப்புல போயிருச்சு. அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டி ஓட்டுற மாடு முத மாடு தனியா போயிருச்சு. தற்பொழுது இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி TN 55 Sridhar. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆச்சாரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர் மஞ்சக்கரை ஆகா சரி.
அக்காவு போங்க அக்காவு.
ஆறாவதாக மாவூர் AR Ramachandran.
14.
முதமாடு மைக்கு மணப்பட்டியார் பேரன் தமிழ் சுந்தரபாண்டி ஓட்டின மாடு முதமாடு தனியா போயிருக்கு. தற்பொழுது இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் புரந்தர கோட்டை TN 55 Sridhar Marakkavalasa Arunu Vikrant ஓட்டுற மாடு. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கமுதூர் ராமகோனார் நினைவாக சக்தி ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டி வில்லங்க முத்து. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் 18ஆங்குடி inpu சதீஷ் ஓட்டுற மாடு. ஐந்தாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி. கார் போட்டும் பஸ் கிடக்கு அருமே மாட்டை உள்ள சேரு, பஸ் கிடக்கு மாட்டை உள்ள சேரு, மாட்டை உள்ள சேருங்க. முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குளம் சிவந்தி அம்மன் மாடு தனியா போயிருச்சு முன்னாடி கமலு சுந்தரவாண்டி ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினே புரந்தர கோட்டை TN 55 Sridhar. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார் நினைவாக சக்தி. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர் ஓரமா நின்னுருக்கான். ஐந்தாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி மஞ்சக்கரை ஆகாசரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர். கார் போட்டு மொத மாடு போயிருச்சு தனியா பெட்ரோல் பங்கெல்லாம் தாண்டிருச்சு. அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர் குலம். இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் TN 55. பைக்க முன்னாடி தள்ளி விடுங்க, முன்னாடி தள்ளுங்க பைக்க.
என்ன சாவுது?
புறமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கிறேன். அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர் குலம் சிவந்தி அம்மன்.
வாங்கி போடுன்றாங்க.
தற்பொழுது இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினேஷ் புரந்தர கோட்டை TN 55 Sridhar. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
நல்லா எடுத்துறேன்.
ஐந்தாவதாக பிராமணவயல் முத்துக்கண்ணன் ஆசாரி பட்டாங்காடு துளசிராமன் பிரதர்.
கட் பண்ணி வச்சேன் தமிழ். அதான் முடியுது.
முதமாடு தனியா போய் அவசரப்பாக பெரிய வண்டி போயிரு. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குலம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. மணப்பட்டியார் கமல் சுந்தரபாண்டியன் ஓட்டுற மாடு. முதமாடு தனியா போய் அவுட்டார். தற்பொழுது இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபிலேஷ் புரந்தர கோட்டை TN 55 Sridhar.
நிக்கிறாப்புல
மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி போடுகார். நான்காவதாக பூக்கொள்ளை காரிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக பிராமணவயல் மஞ்சக்கரை. ஆறாவதாக மாதூர் பட்டாளம். போஸ்ட் மரம் கவனம். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போனே. முதமாடு அவுத்தாஜ் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குலம் சிவந்தி அம்மன். சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டி ஓட்டின மாடு முதமாடு தனியா. தற்பொழுது இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி கபினே குறுங்குற கோட்டை ஸ்ரீதர். மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் சொக்கலிங்கமுதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். முதமாடு அவுத்தாஜ் முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் அரசர்குலம் சிவந்தியம்மன் மாடு அவுத்தாச்சு கார் போட்டோம். இரண்டாவதாக அரிம்பளம் புரோஸ் ஃபேமிலி TN 55 Sridhar குறுங்குற கோட்டை. கம்பு கட்ட தவி கட்ட கம்பு கட்ட ஒடியங்களா கம்பு கட்டு லெப்ட கட்டு ஓரம் கட்ட தவிக்கியா. மாட்டாமுக்கு மாட்டாமுக்கு அருண் முன்னாடி விடு, முன்னாடி விட்டு போடு.